என் பேர் பர்கத்துங்க.
சொல்லுங்கள்.
போன மாதம் 27ஆம் தேதி அடிபட்டு அந்த ஒரு நாள் அந்த 27ஆம் தேதி டிச்சுக்குள்ளே விழுந்து அந்த ராத்திரி தூக்கிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட்டு பார்த்தாங்க.
கொஞ்சம்.
பார்த்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை ஜிஹெச் அட்மிட் ஆனேன். அதோட இதெல்லாம் நான் வச்சுருக்கேன். ஆனால் எனக்கு இன்னும் கவர்மெண்ட் கொடுத்த பணம் எதுவுமே வந்து சேரலைங்க சார். ஆனால் அடுத்த நாள் நான் வீட்டுக்கு போன பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போன பிறகு போலீஸ்காரங்க வந்து விசாரிச்சுட்டு போனாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் அடிபட்டுச்சு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருமே என்னை தேடி வந்து எதுவுமே கொடுக்கவும் இல்லைங்க சார். யாரும் வந்து என்னை பார்க்கவும் இல்லைங்க சார். எந்த உதவியுமே இன்னும் கிடைக்கல எனக்கு. இன்னையோட ஒரு மாதம் ஆச்சு.
அம்மா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்கும்போது ட்ரீட்மெண்ட் வந்து முடிஞ்சிருச்சு, டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி அவசர அவசரமாக உங்களை கிளப்பி விட்டாங்களா?
ஆயுத பூஜைக்கு மொதல் நாள் எல்லாத்தையுமே அனுப்புனாங்க சார்.
அதாவது நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு பெயின் இருக்கும்போதும்.
அங்கே தான் இருந்தோம். பெயின் எல்லாமே இருந்து எல்லா எக்ஸ்ரே ஸ்கேனு எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. எல்லாமே எடுத்து பார்த்தாங்க, எல்லாம் பண்ணுனாங்க. ஆனால் அடுத்த நாள் ஆயுத பூஜைக்கு மொதல் நாள் வந்து எல்லாத்தையும் டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போனோம். ஆனால் நான் அங்கே பெட்டில் இருந்தப்போ வந்து என்கிட்ட விஓஓக்காரங்களாம் வந்து ration card xerox, Aadhaar அட்டை ஜெராக்ஸு, பேங்க் புக்கு ஜெராக்ஸு எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் ரெண்டாவது பேட்ச் உங்களுக்கு வரும், அவங்களே கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைன்னா மணியார்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னாங்க. மணியார்ட்டையும் போய் கேட்டோம், இன்னும் உங்கள் பேர் வரலம்மா அப்படிங்கிறாங்க.
சரிங்கம்மா. உங்கள் பேர் என்ன பேர்? எந்த ஊர்? எத்தனை மணிக்கு அங்கே போனீங்க? என்ன நடந்துச்சு?
என் பேர் பர்கத்துங்க சார். நான் ரெட்டிப்பாளையத்தில் இருக்கேன், வேல்சாம்பரத்துக்கு அடுத்த ஸ்டாப்பு அங்கே தான் இருக்கேங்க சார்.
vijay பார்க்க போனீங்களா? என்ன சம்பவம் நடந்துச்சு?
பார்க்க
என்ன எப்படி உங்களுக்கு எப்படி காயம் ஏற்பட்டுச்சு?
எனக்கு டிச்சுக்குள்ளே தள்ளி விட்டுட்டாங்க சார். அந்த கூட்ட நெரிசலில் டிச்சுக்குள்ளே தாங்க சார் விழுந்தேன். டிச்சுக்குள்ளே விழுந்து எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாக அதுக்குள்ளே தாங்க சார் கிடந்தேன். கடந்து எல்லாம் தூக்கி அவசர அவசரமாக பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் ஆம்புலன்ஸில் 108ல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ம்.
நான் பெட்டில் இருந்தப்போ கூட ஜோதிமணி அம்மா வந்து என்னைய பார்த்தாங்க. அண்ணாமலை சார் வந்து என்னைய பார்த்தாங்க. டெல்லியிலேருந்து வந்தாங்க என்னைய பார்க்க. அவங்கெல்லாம் பார்த்தாங்க. அந்த இது எல்லாமே வச்சுருக்கேன் நான். ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் யாரும் ஒரு உதவியும் இன்னும் செய்யலைங்க சார்.
நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
இன்றைக்கி நான் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கேங்க சார்.
காயம் காயம் எப்படி?
யாரும் காயம் வந்து இந்த கண், கை, கால், ரெண்டு கால் எல்லா இடத்துலைங்க சார்.
காயம் எங்கம்மா?